ஹாய் வணக்கம், உங்கள் Lovely Chef. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பொங்கல் முடிஞ்ச 10 நாள்லேருந்து 15 நாளைக்கிட்ட ஆயிடுச்சு. அந்த டைமில் சில வீடியோஸ் நான் எடுத்தேன், மாட்டுப் பொங்கல் வீடியோஸு. அது வந்து வேறு வேறு கேமராவில் எடுத்தேன், மொபைல் ஃபோனில் எடுத்தேன். அது வந்து இணைச்சி போடுறது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சாரி, நான் போட்டால் கரெக்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், நல்லா இருக்குன்னு சாருக்காக போட்டிருக்கேன் பண்ணேன். அதனால் அந்த வீடியோஸ் தான் பார்க்க போகிறீங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாமா? Thank you. மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். நான் என்னோடய வீடியோஸ் போடல, ஏன்னா பொங்கலுக்கு வந்து எங்களுக்கு பொங்கல் கிடையாது. அதனால் மாட்டுப் பொங்கல், மாடு வீடுகள், வீட்டில் இருக்க மாடு, ஆடு மாடுகள் வளர்க்குறதுக்கெலாம் இன்றைக்கி வந்து நாங்கள் பொங்கல் வச்சு அது வந்து பொங்கல் வந்து ஊட்டுவோம். அதனால் இன்றைக்கி பொங்கல் இன்றைக்கி வந்து நான் மாட்டுகளோட போடுறேன். பொங்கல் ஊட்டும் போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், ஒரு கோடு சூப்பராக மாடை பாருங்கள், எவ்வளோ மாடோட மூஞ்சி, கொம்பு, அப்படி திமிழ் திமிழ் போட்டிருக்காங்க. அப்படியே செம்மையாக இருக்காங்க. ஜல்லிக்கட்டு மாடையை அழகாக வரைஞ்சிருக்காங்க. பார்த்தீங்களா, அந்த மாடு செவலை மாடு, அதோட கன்று இது. இவர் பால் கொடுக்குது, அதுக்கு பால் கொடுத்துட்ருக்கு. அப்புறம் அங்கே இருக்கான் பாரு, சீட்டி சீட்டி, இவன் பேர் சீட்டி, அவன் பேர் சீட்டி. எப்படி கொம்பு எப்படி இருக்கு பாரு. அதனால் சீட்டி சீட்டி மாடு. அடுத்தது இங்கே ஒரு பசு மாடு இருக்குது. இவன் பேர் கன்று போட்டிருக்குது. கோழி ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன், என்னமோ பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள். ஒரு இப்போ பார்த்தோம்ல கோழி, அந்த ரெண்டு கோழி வந்து ரெண்டு கோழி குஞ்சை வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்படியே மண்ணை பிரட்டிக்கிட்டு இருக்குது. அதில் வந்து சின்ன சின்ன பேன் மாதிரி, எப்படி மனுஷனுக்கு ஒரு சின்ன பேன் இருக்குது, ஈறு சொல்லுவாங்களே, அது மாதிரி சின்னதாக அந்த செல்லு இருக்குமா, அதை அரிக்கிறனால ஒரு மாதிரி இருக்குன்னா மணலில் போட்டு அதோட உடம்பை உரசிக்கிட்டு இருக்குது. அப்படியே பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சில விஷயங்கள் பார்க்கலாம். எங்கள் வீட்டு ஆடு இது, அதோட அம்மாவும் பிள்ளையும் உட்காந்துருக்குது. இது ஆடு, அதோட குட்டி. எப்படி பண்ணுறான் பாரு, என்னமோ தூங்குறான், அவ்வளோ டயர்டாக இருக்கான் போல இருக்குது. ஹாய் சொல்லுங்களா.
ஓகே, இவ்வளோ அப்படியே நம்ம கேமரா கிட்ட வருது. ஓகேப்பா, வாங்க அடுத்த ஆடுங்களை பார்க்கலாம். வந்து அடை வச்சுருக்காங்க. அது ஒருத்தன் கத்துது பாருங்க பக்கத்தில் பாருங்க. வெள்ளை இவன் இருக்கான சரியான சேட்டை பையன் பாரு. இப்போ கேமரா காமிக்க என்ன பண்ணுவான் பாருங்க. ஒரு துமுள் சைஸை பாருங்கள், ஒரு சைஸாக செம்மையாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 2 அடி 3 அடி இருக்கும் போல இருக்குது அந்த துமுளை. அவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த ஷேப்பு அது இருக்கும். நீச்சல் பழகணும். இதை வளர்க்குறதே ஒரு பெருமையாக வளர்க்குறோங்க நாங்கள். அவ்வளோ இதுக்கு எப்படின்னா ஒரு வயசுலேருந்து வளர்க்குறோம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன கன்றுக்குட்டியாக இருந்தால் ஒருத்தவங்கள்ட்ட இருந்துச்சு, அவங்கள்ட்ட இது வாங்கிட்டு வந்து வளர்க்குறோம். இதோட விளையாட்டுகள் வந்து கண்டிப்பாக போகிறேன் பாருங்கள், ஏதாச்சும் பண்ணுவான் கண்டிப்பாக. கலர் சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. வாங்க இன்னொரு மாடை போய் பார்க்கலாம். அப்படியே எப்படி நிற்கிறான் பாரு விரைச்சிக்கிட்டு. போஸை பார்த்தீங்களா? இவனோட பெருமைகள் சொன்னால் கண்டிப்பாக ஒரு வீடியோஸ் போடணும். பாருங்கள், இவன் தான் ஜல்லிக்கட்டுக்கால எங்கள் வீட்டு மாறன். ஆல்ரெடி எங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இவன் தான் செம்மையாக இருப்பான். தாண்டினானா ஒரு ஆளுக்கு மேலே தாண்டுவான். இந்த வருஷம் ஜலகானூர் அடைக்கலான்னு ட்ரை பண்ணோம். அதில் சில ஃபார்மாலிட்டிஸு, அது இல்லாமல் மழைகள் இயற்கை வந்து மழை பெஞ்சிருக்கனால நாங்கள் வந்து வாங்க முடியல. கண்டிப்பாக இதை அடைப்பேன். இதோட வீடியோஸ் கண்டிப்பாக சின்ன ஃபுட்டேஜ் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக வீடியோஸில் போடுறேன். எப்படி இருக்கான் பார். இவன் இருந்த கொம்பை பாருங்கள் எப்படி இருக்குது. இன்னும் இவனை குளிப்பாட்டலை. ஏன்னா அந்த மாட்டு பொங்கல் குளிப்பாட்டில் இவன் கொஞ்சம் மழையிலேயே நிற்கவும் சரியாக குளிப்பாட்ட முடியல. நான் நாளைக்கு கண்டிப்பாக குளிப்பாட்டும் போது நான் காமிக்கிறேன் எப்படி இருக்கான் பாருங்கள். இவன் பக்கத்தில் போனோம்னா செல்லமாக தட்டி கொடுக்க சொல்லுவான் எங்களை. அப்படியே பாருங்கள், இவன் பேர் மாறன். எப்படி புள்ளி புள்ளியாக இருக்கான் பார். மாறா வாடா. இப்போ வருவான் பார், என் பக்கத்தில் இங்கே நிற்கிறேன்னா அவன் பக்கத்துலேயே வருவான் பார். இப்போ வேற அசைஞ்சு வரான் பார். செல்லக்குட்டி அவன் தட்டி குடிக்க சொல்லுவான். அப்படியே வந்து எங்களுக்கு உரசம் வந்துடுவான். இவ்வளோ பக்கத்தில் வந்தான் தட்டி குடிக்க சொல்லுவான் அவன். இது தடை கொடுக்க சொல்லுவான். இது எல்லாத்துக்கிட்டையும் இது மாதிரி நிற்காது. வளர்க்குறவங்க அது மாதிரி தெரிஞ்சவங்கள்ட்ட தான் இதுன்னுவான். ஆனால் அடுத்த ஆள் வேறு ஆள் வெளி ஆட்கள் வந்துட்டா அது குணமே வேறு மாதிரி இருக்கும். உசு உசுன்னு சொல்லுவான், பாம்பு மாதிரி கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி அதோட குணம் அப்படி இருக்கும். புள்ள மாதிரி ஒரு புள்ள வீட்டில் ஒரு ஆள் மாதிரி புள்ள மாதிரி இருப்பான். அதுக்கு தெரியும் அதோட மோப்பச்சத்து. அப்படின்னா வெளி ஆட்களோட இதையும் நம்ம வீட்டு ஆள் நம்ம வளர்க்குற ஆளுங்களோட இது அதுதான். அதான் நன்றி உள்ள இதுங்க இதுங்கன்னா அதோட நம்ம பாசமாக வளர்க்குறது அது புரிஞ்சு போயிடும். வாங்க அடுத்த மாட்டை பார்க்கலாம். இங்கே 2 கோழி 3 கோழிகள் பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கு. அசந்தியாக உட்காந்துருக்கு போல. சரி, நம்மளை கொண்டு வரணும் கொஞ்சம் விரிக்க விரிக்க பார்க்குது. வாங்க அடுத்து என்ன ஜீவனை பார்க்கலாம் வாங்க. இவன் பேர் செவலை. எப்படி நிற்கிறான், கம்பீரமாக நிற்கிறான் பாருங்கள். செவலை எப்படி இருக்கான் பாரு. இதுவும் குட்டியிலேருந்து வளர்க்குறோம். எங்கள் வீட்டு குட்டியிலேருந்து வளர்க்குறோம் செவலை. எங்கள் வீட்டில் 3 ஜல்லிக்கட்டு மாடுகள் இருக்குது.
இவனும் நல்ல ஒரு ஷூட்டப்பாக இருப்பான். இவனோட இதுவும் செம்ம குணம். நம்ம மாட்டுக்காரங்க யார், வெளியில் இருக்கவங்க யாருன்னு தெரியும் இந்த மாட்டுங்களுக்கு. ஆனால் வெளியில் இருக்கவங்க வந்துட்டாங்கன்னா இந்த மாடுங்க சும்மா இதாக பண்ணுவான். சேட்டைக்காரங்க எப்படி இருக்கான் பார். செவலா
ஓ ஒழுக்க தாண்டி
ஐஸ் போஸ் குடியா. ஐஸ் இங்கே பாரியா. போதும், வா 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 வா. போதும் ஐஸ், வா, ஓட்டிட்டு வா.
ராகுல் முன்னு கத்துறா.
லூசா கவுத்த லூசா இல்லை.
அதையும்
கவுத்த லூசா ஓடியா, கவுத்த லூசா ஓடியா. கண்ணில் மாட்டிக்கிச்சியா?
கண்ணில் மாட்டிக்கிச்சு பாரு. அங்கே வர அது வர அங்கே கண்ணு இங்கே வர ஒன்று ஏந்தி தள்ளுதுடா. அங்கே வர
இப்படி அதை வீடியோ போடா. அதே
கரையில வீடியோ ராகுலா போஸ் கொடுத்துருக்கு.
மரத்துக்கு மேலே பாருங்கள், 3 கோழிகள் நிற்கி உட்காந்துருக்குது. இந்த மழை பெஞ்சதுக்குமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்குது போல இருக்குது. அங்கோட ஒரு சேவல் கத்துது. எல்லாம் நல்ல ஒரு நாட்டு பொட்டை கோழிங்க, வெடை கோழிங்க எப்படி இருக்குது பாருங்கள். சேவல் இப்போ கத்துன சேவல் இவன் தான் கத்துனான். வேறு மழை பெஞ்சதுக்கம்மா கீழே பாருங்கள், மண் தரைகள்லாம் சத சத சதன்னு இருக்குது. அந்த மாடுங்களும் இப்படி உட்காந்து நிற்கிறான் பாரு. அங்கே நிற்கிறான் பாரு, எப்படி நிற்கிறான் பாரு பார்க்குறதுக்கு. மாறா இங்கே ஒரு சேட்டையை பாருங்கள். ஒரு ஆடுக்கு ஒரு வண்டி நிற்கிது, அந்த வண்டி மேலே நிற்கிறான். எப்படி மேலே ஏறிக்கிட்டு எப்படி நல்லா சேட்டை பண்ணுவான். இது மாதிரி தான் உயிரின பாரு. அடுத்து உட்கார ஆரம்பிக்கிறான். எப்படி உட்காந்துருக்கான் உட்காரானா. 4:30 மணிக்கு மேலே நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சு. பொங்கல் பானை ஏற்றிட்டோம். 2 இது, ஒன்று வந்து வெண்பொங்கல், இன்னொன்று வந்து ஸ்வீட் பொங்கல், இந்த இனிப்பு பொங்கல். ஏன்னா நாங்கள் வெளியில் பண்ணலான்னு பார்த்தோம், மழை நேரம்னால அதனால் வெளியில் பண்ண முடியல. அதனால் கேஸ் அடுப்பில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என்னென்னா மாட்டுங்களுக்கு தான். இது மாட்டுங்களுக்கு ஸ்பெஷல், நம்ம வீட்டு வளர்ப்புக்கு ஸ்பெஷல்னால இந்த இது இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஊட்டும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்து செம்மையாக இருக்குது, மங்களகரமாக இருக்குது. வாங்க, இது ரெடி ஆகிட்டு இருக்கோம். நாங்கள் உலை கொதிச்சு உள்ள அரிசி போட்டாச்சு. அப்படியே பருப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இது ஆகிருக்கு. ரெடி ஆனோன்னா மாட்டுக்கு ஊட்டும் போது நான் பார்க்கலாம்.
இப்போ ப்ரெஷர் விட்டு ஒம்பது வகையான காய்கறியை ப்ரெஷர் விட்டு வச்சுருக்காங்க. 9ம் பண்ணுவாங்க, இல்லைனா ஒரு 11ம் பண்ணுவாங்க, 7ம் பண்ணுவாங்க, 13ம் பண்ணுவாங்க. 9 வகையான காய்கறி விட்டு ப்ரெஷர் விட்டு நல்லா ஃபுல் பாயிலிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு தொக்கு மாதிரி, ஒரு மசாலா மாதிரி பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. எப்படி பண்ணால் இது வெண்பொங்கலுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். ஸ்வீட் பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு சைடு வெண்பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்கள், அழகாக மஞ்சள் கொத்து ஓரமாக கட்டியிருக்காங்க. இது வந்து சாமி கும்பிட்டு முடிச்சோன்னா ஆற வச்சோன்னே நம்ம வீட்டு ஆட்டு மாடுகள் ஊட்டுவாங்க. இதுதான் மாட்டு பொங்கல் விசேஷம். நம்ம வீட்டு ஆடு மாடுகள் கண்டிப்பாக வளர்த்தோம்னா ஒரு சந்தோஷம் இருக்குது. ஓகே, பார்ப்போம். இனிப்பு பொங்கல், வெண்பொங்கல். குட்டி சேட்டை பண்ணுறது பாருங்கள். பொங்கல் சூடாக இருக்கனால மாடுங்களுக்கு ஊட்டும் போது சூடாக இருக்கும் வாய். அதனால் பொங்கல் ஆற வச்சுருக்காங்க ஃபேனில் ஒரு தாம்பளத்தில் போட்டு. இது ஆறினோடனே சாமி கும்பிட்டு முடித்தோன்னே மாட்டுக்கு ஊட்டி விடுவாங்க இந்த பொங்கலை. எங்கள் வீட்டு ஆட்டு மாட்டுங்களுக்கு எல்லாத்தையும் மாட்டுக்கு ஊட்டிட்டோம். ஆடுங்களுக்குன்னா ஒரு தட்டில் வச்சுட்டோம். அது எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். பொங்கல் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. மாட்டுக்கு இது மாதிரி தட்டு, ஒரு கரும்பு இது மாதிரி நீட்டமாக எடுத்துக்குவாங்க. ஒரு தட்டு தட்டுவாங்க, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு தட்டு தட்டுவாங்க. அது காம்பு மாட்டு ஊட்டும் போது பார்க்கலாம். மாடுங்கன்னா இங்கே இருக்குது, அதெல்லாம் ஊட்டியாச்சு, உள்ளே கட்டி கிடக்குது. எங்கள் வீட்டு ஆட்டு மாட்டுங்களுக்கு வரைக்கும் பொங்கல் எல்லாத்தையும் வச்சுட்டோம். இதுங்களுக்கு தான் இப்போ ஆடுங்க சாப்பிட்டுட்டு இருக்கு. மாடுங்கள்லாம் இருட்டில் கட்டி இருக்கோம், என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ ஆடுங்க வந்து ஒரு வெளிச்சத்தில் ஒரு தாம்பளத்தில் வச்சுட்டோம், அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கு. ஓகே, இங்கே மாட்டுப் பொங்கல் உயிரினா நல்வாழ்த்துக்கள்.
வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
கிடுகிடுங்க உள்ளங்காலு குலுங்க உடுக்க பாட பாடங்க உரிமை தட தடங்க அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு. முறுக்கிக்கிட்டு
வீட்டு ஆட்டு மாடுங்களுக்கு பொங்கல் வச்சு வச்சு எல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. ஹாய் சொல்லுங்கள். இங்கே பாரு, அதுக்கு பொட்டு வச்சுருக்கோம். எல்லாம் சாப்பிட்டு முசு முசுன்னு பாரு. அதுதான் நம்ம வீட்டு பொங்கல். எப்படி நிற்கிது பாருங்க. நான் ரெடி, நீங்கள் ரெடியான்னு கேட்குது.
அடேங்கப்பா.
ஏதோ ஏரியா ஏரியாக்கு வாயா நீ ஏரியா ஹலோ ஏரியா சொல்லு.
கும்முற டப்புற கும்முற டப்புற கும்மர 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 குமாரா.
விழுந்தேன், அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு எல்லாரும் காலையும் விழுந்தேன். இந்த காலில் வந்தது எல்லா பக்கிகளுக்கும் தோதாகி போய் மிதி மிதின்னு மிதிச்சு சாணியை பூரா எடுத்துட்டாங்க. சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? போடுறா தம்பி பிரேக்க. போயிட்டாங்களா? ஒரு கதை சொன்னா கட்டில முத கூட தூக்கிட்டு போயிடுறாங்க. லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே இப்படி கெடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஊர் தலைவாசல் எங்கன்னே தெரியல, சுத்தி சுத்தி இதே தெருல ஓடிட்டு இருக்க.
ஐயோ, எப்பப்பப்பப்பா, சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? என்னடா பொழுது போயிருச்சு, ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தேன். நடந்துருச்சு, நடத்திட்டாங்க. வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணும் செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துங்க, எனக்கு ஏற்கனவே புண்ணா இருக்கு. அம்மா சிக்கிருச்சே சிக்கிருச்சே சிக்கிருச்சே. ஐயோ ஐயா, விரட்டி வருதே விரட்டி வருதே, எங்க போனாலும் விடாது போல இருக்கு ஐயா. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து எப்ப வாருங்க. ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு நீ.
ஐயோ காட்டாரி பல்லு பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
இவன் இப்ப இங்க வந்தா ரொம்ப கணக்கச்சிதமா வந்து நிக்கிறான். ஐயோ, ஒரு வழிதானே இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா!
எப்படி இவ இந்த குத்து குத்துறா?
பெத்தவங்களுக்கு செல்ல புள்ள, மத்தவங்களுக்கு தத்து புள்ள. பழகுற நாள் கொஞ்சமா இருக்கும், ஆனா பழக்க வழக்கம் எல்லாத்தையும் மிஞ்சுற மாதிரி இருக்கும். இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜல்லிக்கட்டு, கபாடி, ஊர் திருவிழா. பொழுது விடிஞ்சா வீட்டு வாசல், பொழுதுபோக்க வாடி வாசல். எதையும் பார்த்து அஞ்ச தெரியாது, எதுக்காகவும் கெஞ்ச தெரியாது. அப்புறம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது இவரோட பேரு மட்டும்தான், இவரோட வாழ்க்கை இல்ல. அப்போதும் இப்போதும் எப்போதும் தளராத மனம் கொண்ட எங்கள் தளபதிக்கு, பாசத்தின் அதிபதிக்கு.